இந்த வீடியோ எதுக்காகனா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து நீட் கோச்சிங் போக முடியாத ஸ்டூடெண்ட்ஸ்க்காக மட்டும்தான். இதில் NCERT syllabus chapter 1 living world 11th standard உயிரியல் உலகம், அதாவது தமிழ்லேயே இருக்கும். நான் இந்த ஃபுல் பிடிஎஃப் வேணும்னா டெலிகிராமில் லிங்க் தரேன், பிடிஎஃபாக தரேன். அதை எடுத்து பிரிண்ட் அவுட் போட்டு படிச்சுக்கங்க. இன்னிலேருந்து தினமும் ஒவ்வொரு வீடியோ வரும். ஒவ்வொரு வீடியோலேயும் ஒவ்வொரு சாப்டர் பிடிஎஃப் நான் லிங்க் தரேன், தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக மட்டும். தென் இந்த வீடியோவை நீட் எக்ஸாமுக்கு படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.